எல்லோருக்கும் வணக்கம், நான் தீபக். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரெஞ்சில் எப்படி சுலபமாக வசனங்கள் எப்படி அமைக்கிறது என்பதை நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களுக்கு சில சொற்கள் தெரியும், ஆனால் சரியான வசன அமைப்பு முறை எப்படின்னு உங்களுக்கு தெரியாண்டால் இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். வாங்கள் தமிழில் பிரெஞ்சு கற்போம். ஓகே, அப்போ நாங்கள் இந்த வசனங்கள் இப்போ எப்படி அமைக்கிறது என்று பார்ப்பதற்கு முதல் இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு மையமாக வச்சிருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுக்க போகிறது இந்த துவா என்ற வினைச்சொல். துவா என்ற வினைச்சொல்லை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு வசனங்கள் அமைச்சு பார்க்க போகிறோம். ஓகே ஓகே இப்போ துவா துவா என்றால் என்ன அர்த்தம்? துவா என்றால் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். துவா என்றால் இப்படி வந்து ஒரு வீட்டு பாடம் என்ற அர்த்தம் இருக்கு. ஓகே, ஆனால் துவார் என்ற வினைச்சொல்லுக்கு அது மட்டும் அர்த்தம் இல்லை. துவார் என்றது ஒரு வினைச்சொல்லும் கூட. அந்த வினைச்சொல்லுக்கு அர்த்தம் வந்து ஒரு கட்டாயம், இது கட்டாயம், ஒரு வேண்டும் என்ற மாதிரி அர்த்தம். ஓகே, இங்கிலீஷில் சொல்ல போனால் அப்படி I must, I should, I must என்ற மாதிரி. ஓகே, ஒரு கட்டாயத்தை குறிக்கும். ஓகே, அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த துவா என்ற வினைச்சொல்லுடைய நிகழ்கால உருமாற்றம் நான் இங்கே கொடுத்திருக்கிறேன். ஓகே, நிகழ்கால உருமாற்றம் துவா என்ற வினைச்சொல்லுடையது. பார்த்தீங்களா, அப்போ சொன்ன துவா என்றால் இப்படி வேண்டும், ஒரு கட்டாயம் என்றதை குறிக்குது. ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நிகழ்காலத்தில் இப்போ நான் வேண்டும். ஓகே, இப்போ நான் வேண்டும் என்றால் சரியான அர்த்தம். ஏன்னா தமிழில் நான் வேண்டும் என்றதுக்கு சரியாக நாங்கள் அப்படி சொல்வது கிடையாது. அதனால நான் செய்ய வேண்டும் என்று நான் எழுதியிருக்கிறேன் இங்கே உங்களுக்கு சரியாக விளங்கிக் கொள்வதற்கு. ஓகே, அப்போ நான் செய்ய வேண்டும், je dois. Okay, je dois. இதை வந்து நாங்கள் je dois தான் வாசிக்கிறோம். பிரெஞ்சில் ஓ மீயம் இணைஞ்சு வந்தது என்றால் அதன் உச்சரிப்பு உவா. ஓகே, அப்ப je dois. என்னோட அந்த கடைசி எழுத்து எஸ்ஸும் வந்து நாங்கள் உச்சரிக்க மாட்டோம். கடைசி எழுத்து மெய் எழுத்தாக வந்தால் பிரெஞ்சில் உச்சரிப்பு கிடையாது. ஓகே, அப்ப je dois. Okay, je dois அப்ப நான் செய்ய வேண்டும், I must என்ற பொருள். ஓகே, நாங்கள் தான் இப்போ துவா என்ற வினைச்சொல் நிகழ்காலத்தில் நாங்கள் உருமாற்றம் செய்யக்கல, இப்போ நான் செய்ய வேண்டும், je dois. Okay, அடுத்த மிச்ச இதில் பார்ப்போம். நீ செய்ய வேண்டும், tu dois. Tu dois. அவன் செய்ய வேண்டும், il doit. அவள் செய்ய வேண்டும், elle doit. நாம் செய்ய வேண்டும், on doit. நாங்கள் செய்ய வேண்டும், nous devons.
நீங்கள் செய்ய வேண்டும் vous devez. அவர்கள் செய்ய வேண்டும் ils doivent. அவள்கள் செய்ய வேண்டும் elles doivent. Okay, அப்ப அந்த கடைசி இது பார்த்தீங்கன்னா அவர்கள் அவர்கள் அவர்களுக்கு அந்த என் தேக்கு உச்சரிப்பு கிடையாது கடைசி ரெண்டு எழுத்துக்களுக்கும். அப்ப நாங்கள் அதை இல் துவாவ் எல் துவாவ் என்று நாங்கள் வாசிக்க வேண்டும். ஓகே, அப்ப பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து துவாருடைய நிகழ்கால உருமாற்றம், அதாவது நிகழ்கால கான்ஜுகேசன் இதுதான். அப்ப இதை வச்சுக்கொண்டு தான் நாங்கள் வசனங்கள் அமைக்க போறோம். ஓகே, அப்ப பாத்தீங்கன்னா இங்க நான் சில வசனங்கள் கொடுத்திருக்கிறேன் தமிழ்ல. இங்க பாத்தீங்கன்னா இப்படி நான் நான் தினமும் படிக்க வேண்டும், அவள் தனது மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டும், நாங்கள் இப்போது புறப்பட வேண்டும். இந்த மாதிரி வசனங்கள் இருக்கு. இப்ப இதை நாங்கள் எப்படி சரியா பிரெஞ்சுக்கு நாங்கள் வசனங்களை அமைக்கிறது என்றதை நாங்கள் பார்ப்போம். ஓகே, வசனங்களை நீங்கள் அமைக்க கற்றுக்கொள்வதற்கு முதல் இன்னொரு விஷயம் நீங்கள் கட்டாயம் இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகே, அப்ப இது வந்து இது கட்டாயம் தெரிஞ்சுக்கொள்வது இது வந்து உங்களுடைய ஒரு ஒரு அடித்தளம் மாதிரி. ஓகே, எல்லா வசனங்களுக்கும் இது இருக்கு. ஓகே, அது என்னென்று பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பிரெஞ்சில் ஒரு வசனம் ஒன்று அமைக்கிறீங்க என்றால் அதனுடைய வசன வசனத்தின் இந்த சொற்கள் என்ற வரிசை பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே ஒன்றுதான். ஓகே, அந்த வரிசை என்னன்னு பார்த்தீங்கன்னா சுஜே வேர்ப் காம்ப்ளிமெண்ட். ஓகே, அது என்னென்று பார்ப்போம். ஒரு சிறிய ஒரு உதாரணம் எடுத்துக்கொள்வோம். ஓகே, இங்கே கொடுத்திருக்கிறேன், துசி ஒரு அப்பிளை சாப்பிடுகிறான். துசி ஒரு அப்பிளை சாப்பிடுகிறான். ஓகே, தமிழ்ல ஒரு ஒரு வசனம். அப்ப நாங்கள் சின்ன வயசுல நாங்கள் படிச்சிருப்போம். ஓகே, இப்ப இந்த மாதிரி தமிழ்ல ஒரு வசனம் இருக்குல்ல. அப்ப துசி என்றது என்னது? துசி என்றது ஒரு எழுவாய். துசி என்றது எழுவாய். ஒரு அப்பிளை என்றது ஒரு செயற்படு பொருள். மற்றும் சாப்பிடுகிறான் என்றது பயனிலை, ஒரு வினைச்சொல். ஓகே, அப்ப இதே இந்த வசனத்தை நாங்கள் பிரெஞ்சுக்கு மாத்தினம் என்றால் அதை வந்து நாங்கள் சொல்லுவோம் துசி ஒரு அப்பிளை சாப்பிடுகிறான்றதை பிரெஞ்சுக்கு மாத்தினம் என்றால் துசி mange une pomme சொல்லுவோம். துசி mange une pomme. Okay, இப்போ துசி அது எழுவாய் அப்படியே வந்திருக்கு. ஓகே, mange என்னது? சாப்பிடுகிறான். ஓகே, ஆனா தமிழ்ல வந்து அது கடைசியா வந்தது, மூன்றாவதா வந்தது. ஆனா பிரெஞ்சில் அப்படி கிடையாது. நாங்கள் எப்பொழுதுமே எழுவாய்க்கு பிறகுவே அடுத்ததே நாங்கள் பயனிலையை நாங்கள் சேர்த்துருவோம். ஓகே, இப்போ துசி mange une pomme. Okay, அப்போ une pomme செய்யப்படுற பொருள் அது கடைசியாக வரும்.
அப்ப இந்த வரிசையை தான் நாங்கள் சொல்லுவோம் அப்படி sujet, verbe, complément. Okay, sujet, verbe, complément, hein, oubliez pas. Okay. அப்ப துசி ஒரு அப்ளை சாப்பிடுகிறான் பிரெஞ்சில் நாங்கள் துசி mange une pomme. அப்ப எப்பொழுதுமே எல்லா வசனத்துக்கும் இந்த வரிசையில தான் நாங்கள் அந்த சொற்கள் அமைந்து வரும். Sujet, verbe, complément. Okay, அப்ப நாங்கள் இப்ப நாங்கள் இந்த துவா என்ற வினைச்சொல்லுடைய நிகழ்கால ஒரு மாற்றம் பார்த்துட்டோம். அதுக்கு பிறகு வசன அமைப்புண்ட இந்த வரிசையும் பார்த்துட்டோம். ஓகே, வாழ இனி வந்து நாங்கள் வசனங்களை அமைக்க வேண்டியதா. ஓகே, அப்ப தொடங்குவோம். முதல் வசனம் என்னது? முதல் வசனம், நான் தினமும் படிக்க வேண்டும். ஓகே, நான் தினமும் படிக்க வேண்டும். ஓகே, அப்ப நான் நான் என்ற என்ன சொல்றது? Je. Okay, நான்ன்றது je. அடுத்து இப்ப நான் முதல்ல பார்த்த துசி உதாரணத்துல பார்த்தாங்க. ஓகே, அப்ப நான் என்னது எழுவாய்க்கு பிறகு என்ன வரும்? வினைச்சொல், அதாவது பயனிலை தான் வரும். ஓகே, அப்ப இதுல என்ன பயனிலை இந்த வினைச்சொல் இந்த வசனத்துல? படிக்க வேண்டும். ஓகே, படிக்க வேண்டும் என்றுதான் அப்ப இதுல வினைச்சொல். ஓகே, அப்ப படிக்க வேண்டும். அப்ப நாங்கள் முதல்ல நாங்கள் வேண்டும் என்றதை தான் நாங்கள் எழுதுற பிரெஞ்சில். ஓகே, அப்ப நான் படிக்க வேண்டும் என்றால் je dois étudier. படிக்கிறது வந்து étudier, படித்தல். Je dois étudier. அதுக்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா செய்யப்படுவர் வரும். செய்யப்படுபொருள் வரும். ஒரு வசனத்துக்கு கூடுதல் விவரத்தை தரக்கூடியதான் செய்யப்படுபொருள், அதாவது காம்ப்ளிமெண்ட் பிரெஞ்சில். அப்ப அது என்னது? தினமும். தினமும் என்றதை நாங்கள் tous les jours என்று சொல்லுவோம். ஓகே, இப்ப நான் தினமும் படிக்க வேண்டும். Je dois, okay, வேண்டும். Je dois étudier tous les jours. Okay, je dois étudier tous les jours. Ça va? Vous comprenez? Okay. Je dois étudier tous les jours. Okay, இரண்டாவது வசனத்தை பார்ப்போம். அவள் தனது மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஓகே, அவள் அவளுடைய மருந்துகளை வந்து அவள் எடுக்க வேண்டும். ஓகே ஓகே அப்ப அவள் அவள் என்ன என்று சொல்றது? எல். அப்ப எல். ஓகே, அதுக்கு பிறகு நாங்கள் வினைச்சொல்லை தான் தேடுவோம். அப்ப elle doit prendre. Prendre, அப்ப elle doit prendre, அவள் எடுக்க வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும் தனது மருந்துகளை. ஓகே, அவளுடைய மருந்துகளை. ஓகே, வாழ. அப்ப இந்த அவளுடைய என்றதை வந்து நாங்கள் பிரெஞ்சில் வந்து இப்படி பன்மையா மருந்துகள் என்று வரும்பொழுது சே என்று சொல்லுவோம். ஓகே, அப்ப elle doit prendre ses médicaments. Okay, மருந்துகள் médicaments. Elle doit prendre ses médicaments.
ஓகே, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு புதுசாக படிக்கிறீங்க என்றால் உங்களுக்கு தேவையான ஒரு புது மின்னூல் ஒன்று நான் எழுதியிருக்கிறேன். ஓகே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு பிரெஞ்சு சொற்கள், தமிழ் உச்சரிப்பு மற்றும் தமிழில் விளக்கம், இதை பிரெஞ்சு சொல் தமிழ் உச்சரிப்பு விளக்கம் எல்லாமே அதில் இருக்குது. நீங்கள் அதை உடனே வாங்கி படிக்கலாம். மின்னூல் வடிவில் உங்களுடைய இமெயிலுக்கு அது கிடைக்கும். கீழே நான் லிங்க் கொடுத்து விடுறேன், நீங்கள் போய் பார்க்கலாம். ஓகே, நாங்கள் பாடத்துக்கு திரும்பி வருவோம். ஓகே, அப்ப அந்த வசனம் பார்த்தோம்னா இனி மூன்றாவது வசனம், அது என்ன வசனம்னு பார்ப்போம். நாங்கள் இப்போது புறப்பட வேண்டும். நாங்கள் இப்போது புறப்பட வேண்டும். ஓகே, அப்ப நான் என்ன செய்யணும்? அப்ப நாங்கள் என்றது நூ, புறப்பட வேண்டும். ஓகே, அப்ப நூ, அந்த துவா என்ற வினைச்சொல் பார்த்து நாங்கள் இப்ப நூக்கு என்னென்று வரும்? Nous devons. Nous devons partir. இப்போது என்ன சொல்றது? Maintenant. Nous devons partir maintenant. Nous devons partir maintenant. அடுத்து, நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களை மதிக்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களை மதிக்க வேண்டும். அப்ப நீங்கள் மதிக்க வேண்டும். ஓகே, அதான் நாங்கள் முதல் எழுத போறோம். அப்ப நீங்கள் vous மதிக்கிறது, இங்கே இப்ப மதித்தல் வந்து இப்படி ரெஸ்பெக்டே என்று சொல்லுவோம். இங்கே மதிப்பு தர்றது, மரியாதை தர்றது. ஓகே, இப்ப நீங்கள் மதிக்க வேண்டும். Vous devez respecter vos parents. Vous devez respecter vos parents. Okay, அடுத்த வசனம் என்னென்னு பார்த்தோம் என்றால், அவர்கள் அவர்களுடைய அறையை சுத்தம் செய்ய வேண்டும், துப்புரவு செய்ய வேண்டும். ஓகே, அதை வந்து நாங்கள் தமிழ்ல இப்படி அவர்கள் அவர்களுடைய அறையை. ஓகே, ஆனா பிரெஞ்சில் நாங்கள் சொல்லிக்கல. அப்ப அவர்கள் என்ன சொல்றது? இல். ஓகே, அவர்கள். அதற்கு பிறகு நாங்கள் ஒரு முறை எழுவாய் வந்துட்டா அதை தொடர்ந்து நாங்கள் பயனிலை தான் வரும் பிரெஞ்சில். ஓகே, இப்ப ils doivent nettoyer leur chambre. Ils doivent nettoyer leur chambre. Okay, அடுத்தது, அவள் தனது வேலையை மதியத்திற்கு முன் முடிக்க வேண்டும். அவள் அவளுடைய வேலையை மதியத்திற்கு முன் முடிக்க வேண்டும். ஓகே, அப்ப அவள் முடிக்க வேண்டும், elle doit finir. அப்ப அவளுடைய வேலை என்ன சொல்றது? அவளுடைய வேலை. ஓகே, son travail. Son travail. அப்ப அவளுடைய வேலையை முடிக்க வேண்டும். Elle doit finir son travail avant midi. Elle doit finir son travail avant midi. அடுத்து இந்த வசனத்தை பார்ப்போம். ஓகே, இப்ப மதியம் ரெண்டு மணிக்கு நான் ஒரு சந்திப்புக்கு செல்ல வேண்டும்.
மதியம் ரெண்டு மணிக்கு எனக்கு நான் வந்து ஒரு சந்திப்புக்கு செல்ல வேண்டும். இப்ப நான் செல்ல வேண்டும் என்றால் முதல் வரும். ஓகே, அப்ப நான் செல்ல வேண்டும். Je dois aller ஒரு சந்திப்புக்கு சொல்லிக்கலாம். அப்ப à un rendez-vous. Je dois aller à un rendez-vous à quatorze heures. Je dois aller à un rendez-vous quatorze heures. இதுல இது ஒரு முக்கிய ஒரு நல்ல ஒரு வசனம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப பிரெஞ்சுல எப்பொழுதுமே ஒரு வசனம் அமைக்கல. இப்ப சில முன்னுரிமைகள் கொடுக்க வேண்டியிருக்கு. அப்ப முன்னுரிமை பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நாங்கள் இப்ப முதல் வந்து சுஜே வெர்ப் காம்ப்ளிமெண்ட் எழுதுறோம், அது உண்டு. அதுக்கு பிறகு இடத்துக்குத்தான் முன்னுரிமை. ஓகே, இப்ப நான் வந்து ஒரு சந்திப்பு ஒரு இடத்துல நடக்க போகுது, அந்த சந்திப்புக்கு போறோம். முன்னுரிமை இடத்துக்குத்தான், அதற்கு பிறகுதான் காலத்துக்கு. ஓகே, முதல் இடம், அதற்கு பிறகுதான் காலம். Je dois aller à un rendez-vous à quatorze heures. Okay, காலம் கடைசியா தான் வரும். இப்போ je dois aller à quatorze heures à un rendez-vous. Bon, பேச்சு வழக்குல அது பிள்ளையா இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அது பிழை. ஓகே, சரியான அந்த வசன அமைப்பு பார்த்தீங்கன்னா முதல் வந்து காலம், முதல் வந்து இடம் ஆகும், அதற்கு பிறகுதான் காலம். ஓகே, இதை நீங்கள் மனசில் வச்சுக்கொள்ளுங்கள் எப்பொழுதுமே. ஓகே, அப்ப இந்த வசனத்தை பார்ப்போம். ஓகே, இந்த வசனத்தை இதுல என்ன இருக்கு கடைசி வசனம், இதை பார்ப்போம். இது வந்து உங்கள் டெல்ஃப் ஆது தேர்வை நீங்கள் எழுத வேண்டும். நீங்கள் டெல்ஃப் ஆது தேர்வை நீங்கள் எழுத வேண்டும், உங்களுடைய தேர்வை. ஓகே, இதை நாங்கள் என்னென்னு சொல்றது, இப்ப நீங்கள் எழுத வேண்டும். ஓகே, நீங்கள் எழுத வேண்டும். அப்ப அதை வந்து நாங்கள் இப்போ எழுதுறது இல்லை, இப்போ எக்ஸாம் எழுதுறது, அதை வந்து நாங்கள் பிரெஞ்சில் வந்து இப்படி இந்த மாதிரியும் சொல்லலாம், பஸ்ஸே ஆன் எக்ஸாமா அப்படின்னு சொல்வது உண்டு. ஓகே, அப்ப நீங்கள் உங்களுடைய டெல்ஃபாது எக்ஸாமை நீங்கள் எழுத வேண்டும் என்றால், அதில் போய் எக்ஸாமுக்கு போகணும் என்றால், vous devez passer, hein, votre DELF A deux. Vous devez passer votre DELF, hein, A deux. D'accord? Voilà, vous devez passer. அப்ப நீங்கள் எழுத வேண்டும். Okay, votre hein, examen. அப்ப உங்களுடைய எக்ஸாம் இது. Vous devez passer votre examen DELF A deux. Okay. தேர்வு என்றால் எக்ஸாம். Bien, okay, voilà. அப்ப இதுல பாத்தீங்கன்னா நாங்கள் எப்படி வசனங்கள் அமைக்கிறது என்று பார்த்து நாங்கள் நிகழ்காலத்துல இப்படி வசனங்கள் துவா என்ற வினைச்சொல்லை கொண்டு நாங்கள் இந்த வீடியோல பார்த்து நாங்கள். அப்ப இதுல நீங்கள் உங்களுக்கு அந்த என்ன மாதிரி அமைக்கணும், அந்த வரிசை என்ன மாதிரி அமையுதுன்றதை நீங்கள் விளங்கியிருக்கும் என்று நான் நம்புறேன். ஓகே, உங்களுக்கான ஒரு சிறிய பயிற்சி. ஓகே, இப்ப இந்த வசனத்தை பாருங்க. அவன் நாளை காலை விரைவில் எழ வேண்டும், எழுந்திருக்க வேண்டும். இதை எப்படி சொல்றேன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்கள். மேலும் இது போன்ற இன்னொரு வீடியோ நான் சந்திக்கிறேன். அதுவரை நான் தீபக். நன்றி.